மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகன்யா பிறேம். முதலில் இலங்கை செய்திகள்.
ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்துக்கு அமெரிக்கா எதிர்ப்பு.
ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்துக்கு அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக ராஜதந்திர வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசின் இம்மாதம் இருபத்தி நான்காம் திகதி இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். உமா ஓயா திட்டத்தின் உத்தியோகபூர்வ திறப்பு விழாவில் கலந்து கொள்ளவே அவர் இலங்கை வரவுள்ளார். ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை வருகைக்கு இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் உயர் அதிகாரிகள் அரசாங்கத்திடம் தமது ஆட்சேபனையை தெரிவித்துள்ளனர். அத்துடன் இலங்கையில் உள்ள இஸ்ரேல் தூதரகமும் அரசாங்கத்திடம் இந்த விடயம் தொடர்பில் தமது கவலையை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. ஈரான் ஜனாதிபதியின் விஜயத்துக்கு முன்னதாக ஈரானிய பாதுகாப்பு படையின் அதிகாரிகள் குழு ஒன்று ஏற்கனவே இலங்கைக்கு வந்துள்ளது. ஈரான் ஜனாதிபதி வருகை தரும் விமானம் மாத்தள விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட உள்ளதுடன் பலத்த பாதுகாப்புடன் உமாயோயா திட்டத்தை திறந்து வைக்க ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசின் அழைத்துச் செல்லப்பட உள்ளார். நிகழ்வு முடிந்த பின்னர் இருதரப்பு சந்திப்புகளின் பின் அன்றைய தினமே இப்ராஹிம் ரைசி திரும்பிச் செல்ல திட்டமிட்டுள்ளார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் எதிர்ப்பால் இலங்கை ராஜதந்திர ரீதியில் கடுமையான அழுத்தங்களை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளது. கடன் மறுசீரமைப்பு உட்பட வங்குரோத்து நிலைக்கு சென்றிருந்த இலங்கையின் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்ப அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வரும் பின்புலத்தின் மேற்குலகத்தின் எதிரியாக கருதப்படும் இப்ராஹிம் ரைசுக்கு இலங்கையில் செங்கம்பவள வரவேற்பளிப்பதால் அது இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்வதில் இலங்கைக்கு சர்வதேச நெருக்கடிகளை ஏற்படுத்தும் அபாயம் உருவாகியுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
ranil wickremesinghe தமிழர்களின் ஆதரவை பெற முடியாது, டிலான் பெரேரா தெரிவிப்பு.
ranil wickremesinghe ராஜபக்ஷக்களின் பக்கம் நிற்கும் வரையில் அவரால் வடக்கு மற்றும் மலையக தமிழர்களின் ஆதரவை பெற முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டில் உள்ள வாக்காளர்களின் நாற்பது வீதமானோர் யாருக்கு வாக்களிப்பது என்பதை இன்னும் தீர்மானிக்கவில்லை. அறுபது சதவீத வாக்குகளை வைத்துத்தான் கருத்து கணிப்புகள் வருகின்றன. அது உறுதியான முடிவாக அமையாது. வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தில் வாழும் tamil மக்கள் ராஜபக்ஷக்களுடன் ranil wickremesinghe இருக்கும் வரை அவருக்கு ஆதரவு வழங்க மாட்டார்கள். அதனால் வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தில் உள்ள மக்கள் பெரும்பாலானவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தி பக்கம்தான் தற்போது நிற்கின்றனர். ranil wickremesinghe எப்படித்தான் முயற்சித்தாலும் ராஜபக்ஷக்களுடன் இருக்கும் வரை அவரின் முயற்சி வெற்றியளிக்காது.
tamil முஸ்லிம் மக்கள் மத்தியில் என்னை போன்ற அரசியல்வாதிகளுக்கு வரவேற்பு உள்ளது. அந்த மக்களின் உரிமைக்காக முன்னின்றவன் நான். அதனால் சிங்கள புலி என்று கூட முத்திரை குத்தினர் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அனுரகுமார திசாநாயக்க ஆட்சியில் புதிய அரசமைப்பு.
மக்களுடன் கலந்துரையாடி மக்கள் மயப்படுத்தப்பட்டதாகவே தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் புதிய அரசு அமைப்பு கொண்டுவரப்படும் என்று அக்கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கூறிய அவர், அரசமைப்பு என்பதை பலவந்தமாக திணிக்க முடியாது. அது தொடர்பில் மக்கள் மத்தியில் கலந்துரையாடல் மற்றும் மக்களின் ஆதரவு அவசியம். ஆனால் இலங்கையில் சோல்பரி யாப்பு, எழுபத்தி இரண்டு குடியரசு யாப்பு மற்றும் எழுபத்தி எட்டில் புதிய அரசமைப்பு என்பன மக்களிடம் முறையாக கலந்துரையாடப்படாமல் கொண்டுவரப்பட்டவையாகும் என்றார். தென்னாப்பிரிக்காவால் அரசு அமைப்பு முன்வைக்கப்பட்ட போது மக்களிடம் பரந்துபட்ட அளவில் கலந்துரையாடப்பட்டது. மன்னராட்சி நடைபெற்ற நேபாளத்தில் கூட மக்கள் விருப்பத்திற்கு அமையவே புதிய அரசமைப்பு கொண்டுவரப்பட்டது. எனவே அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது நாடாளுமன்ற ஆட்சி காலத்துக்குள் மக்கள் மயப்படுத்தப்பட்ட புதிய அரசமைப்பு முன்வைக்கப்படும். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்கி நாடாளுமன்றத்திற்கு அதிகாரத்தை பகிரும் யோசனையும் உள்ளது என்றார்.
தேர்தலை நடத்தாமல் தொடர்ந்தும் ranil wickremesinghe பதவியில் இருக்க வியூகங்கள் வகுக்கப்படுகின்றனவா? சுரேஷ் பிரேமச்சந்திரன் கருத்து.
ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படாமல் தொடர்ந்தும் ranil wickremesinghe பதவியில் இருப்பதற்கான வியூகங்கள் வகுக்கப்படுகின்றனவா என்ற சந்தேகம் மக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளிடத்தில் ஏற்பட்டிருக்கின்றது என இ பி ஆர் எல் எஃப் கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். இலங்கையின் அரசியல் சாசனத்தின்படி எதிர்வரும் செப்டம்பர் அக்டோபர் மாதமளவில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று புதிய ஜனாதிபதி பொறுப்பேற்க வேண்டும். இலங்கையின் தேர்தல் ஆணையமும் புதிய தேர்தல் ஒன்று நடத்தப்பட வேண்டும் என்றும் அதற்கான திகதி மிக விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் கூறி வருகின்றது. இது இப்படியிருக்க அரசியல்வாதிகள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் ஜனாதிபதி தேர்தல் ஒத்திவைக்கப்படும் என்ற அச்சம் தொற்றிக்கொண்டுள்ளது. கடந்த காலங்களிலும் உள்ளூராட்சி சபை தேர்தலை அரசு தள்ளி வைத்திருக்கின்றது என தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலில் புதிய தேர்தல் முறையொன்றை கொண்டு வருகின்றோம் என்று காரணம் கூறப்பட்டு கால வரையறையின்றி அந்த தேர்தலும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. மாகாண சபைகள், உள்ளூராட்சி சபைகள் என்பன அரசின் ஏஜென்ட்டுகள் அல்லது அரசால் நியமிக்கப்பட்டவர்கள் எனப்படுவோரின் அதிகாரத்தின் கீழ் காணப்படுகின்றது. அரசின் இவ்வாறான போக்குகள் மீண்டும் பாரிய எழுச்சியொன்றுக்கு வழிவகுக்கலாம். இவ்வாறான எழுச்சிகள் பொருளாதார கொள்கைகள், திட்டங்கள் என்பவை பின்தள்ளி போவதற்கான சூழ்நிலையும் ஏற்படுத்தும். ஜனநாயகத்தை மதித்து மக்களின் வாக்குரிமைகளை மதித்து ஜனாதிபதி தேர்தல் குறிப்பிடப்படும் திகதியில் குறிப்பிடப்படும் காலத்தில் நடத்தப்பட வேண்டும் என ஒட்டுமொத்த மக்களும் விரும்புகின்றனர்.
தேர்தல்களை கால வரையறையின்றி ஒத்திவைப்பதை விடுத்து மக்களை மதித்து தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பது எமது நிலைப்பாடாகும் என்றார்.
சமீப காலமாக அதிகரிக்கும் மாரடைப்பு எச்சரிக்கும் சுகாதாரத்துறை.
சமீப காலமாக உயிரிழப்பவர்களுக்கு மாரடைப்புத்தான் முக்கிய காரணம் என சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை பொது மருத்துவமனைகளில் பதிவான அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் மாரடைப்பால் ஏற்பட்டதாக சுகாதாரத்துறைகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம், உடல் உழைப்பின்மை, புகையிலை, மது அருந்துதல், மன அழுத்தம் ஆகியவை மாரடைப்புக்கு முக்கிய காரணம் என கூறப்படுகின்றது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்களுக்கான பணிப்பாளர் அலுவலகத்தின் விசேட வைத்தியர் டாக்டர் ஷெரில் பாலசிங்கம் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், இதயத்திற்கு இரத்தத்தை வழங்கும் இரத்த நாளங்கள் சேதமடைவதால் இந்த மருத்துவ நிலை ஏற்படுகின்றது. இதை மாரடைப்பு என அழைக்கின்றோம். தொற்று அல்லாத நோய்களுக்கு பல சிறப்பு ஆபத்து காரணிகள் உள்ளன. முதலாவது ஆரோக்கியமற்ற அதிகப்படியான சீனி, உப்பு மற்றும் எண்ணெயின் பயன்பாடு, உடல் செயற்பாடு இன்மை, புகையிலை மற்றும் ஆல்கஹால் ஆகியவற்றின் பயன்பாடாகும். கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கணினிகள் அதிகரித்த பாவனையினால் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் இருவரும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையிலிருந்து விலகியுள்ளனர். குழந்தைகள் ஒரே இடத்தில் அதிக நேரம் செலவழித்து ஆன்லைன் கம்ப்யூட்டர் கேம்களுக்கு அடிமையாகி வருகின்றனர். மேலும் வயது வரம்பு இல்லாமல் மொபைல் போன்களுக்கு அடிமையாகி இருப்பது பெரும் சோகம். முடிந்த போதெல்லாம் நீங்கள் நடக்க வேண்டும். மேலும் தோட்டத்தில் விளையாடுவது முக்கியம் என தெரிவித்துள்ளார்.
மூழ்கிக் கொண்டிருந்த கப்பலில் இருந்த இருபத்தி ஒரு இலங்கை பணியாளர்களை மீட்டது ஈரான்.
ஓமன் வளைகுடாவிற்கு அருகில் மூழ்கிக் கொண்டிருந்த கப்பலில் இருந்து இருபத்தி ஓரு இலங்கை பணியாளர்களை ஈரான் மீட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குக் தீவுகளின் கொடியுடன் எண்ணெய் ஏற்றிச் சென்ற கப்பல் தெற்கு நகரமான யாஸ்கில் இருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மூழ்கியதாக கூறப்படுகின்றது. ஒரு மீட்பு கப்பல் அப்பகுதிக்கு அனுப்பப்பட்டு இருபத்தி ஒரு பணியாளர்கள் காப்பாற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மருத்துவ கவனிப்பு தேவைப்படும் ஐந்து பேருக்கு யாஸ்க் அவசர சேவைகளால் சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஹோர்முஸ் ஜலசந்தி, ஓமன் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் பெய்து வரும் கனமழையால் ஓமானில் ஏற்பட்ட வெள்ளத்தில் குறைந்தது பதினெட்டு பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக தேர்தலாக கருதப்படும் இந்திய பொதுத் தேர்தல் நாளை ஆரம்பமாக உள்ளது.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக தேர்தல் நடவடிக்கையாக கருதப்படும் இந்திய பொதுத் தேர்தல் நாளை ஆரம்பமாக உள்ளது. இந்திய நாடாளுமன்றம் பிரதிநிதிகள் சபை, லோக்சபா மற்றும் மேல்சபை, ராக்சபா ஆகியவற்றை கொண்டுள்ளது. ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளுக்கு நாளை பொது தேர்தல் நடைபெறுகின்றது. பொது தேர்தலில் இருபத்தி ஒன்றுக்கு இரண்டு மாதங்களுக்கு ஏழு கட்டங்களாக நடைபெறும். முதற்கட்ட தேர்தல் நாளையும் பத்தொன்பதாம் திகதியும், இரண்டாவது கட்டம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் திகதியும், மூன்றாம் கட்டம் மே ஏழாம் திகதியும், நான்காம் கட்டம் மே பதிமூன்றாம் திகதியும், ஐந்தாம் கட்டம் மே இருபதாம் திகதியும், ஆறாம் கட்டம் மே இருபத்தி ஐந்தாம் திகதியும், ஏழாம் கட்டம் ஜூன் முதலாம் திகதியும் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜூன் நான்காம் திகதிக்கு வாக்கு எண்ணிக்கை மற்றும் முடிவுகள் வெளியிடப்படும். இந்த பொது தேர்தலில் தொள்ளாயிரத்து எழுபது மில்லியன் மக்கள் வாக்களிக்க பதிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. நரேந்திர மோடி கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இந்தியாவுக்கு வலுவான தலைமையை வழங்கி வருகின்றார். மோடியின் பிஜேபி தங்களுக்கு நட்பான அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்துள்ளது. இந்த கூட்டணிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி என்று பெயர். இந்த பொது தேர்தலில் மோடியின் பாஜக தனித்து முன்னூற்று எழுபது இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும். ஒட்டுமொத்தமாக பாஜக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும் என்று இந்திய அரசியல் ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொது தேர்தலில் மோடி இரண்டாவது முறையாக பிரதமரானார். அந்த தேர்தலில் பாஜக முன்னூற்று மூன்று இடங்களில் வெற்றி பெற்றது. இது ஒரு மகத்தான சாதனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாஜக இந்து தேசியவாத கட்சியாக அரசியல் களத்தில் இறங்கி பிறகு இவ்வளவு பெரிய வாக்குகளை பெற்றது இதுவே முதன்முறை. நாளை நடைபெறவுள்ள பொது தேர்தலையொட்டி இந்தியா முழுவதும் ஒரு மில்லியன் வாக்களிப்பு நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. பதினைந்து மில்லியன் தேர்தல் அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெளிவுபடுத்தியுள்ளது. பொது தேர்தலுக்கான ஏற்பாடுகள் நடந்து வரும் நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் அவரது பாரதிய ஜனதாவும் தங்களது கட்சி அறிக்கையை சமீபத்தில் வெளியிட்டனர்.
ஒருமுறை அழுத்தினால் பாஜகவுக்கு இரண்டு ஓட்டுக்கள் விழுந்ததாக குற்றச்சாட்டு.
கேரளாவில் மாதிரி வாக்குப்பதிவின் போது மின்னணு வாக்கு இயந்திரத்தில் ஒருமுறை அழுத்தினால் பாஜகவுக்கு இரண்டு ஓட்டுகள் விழுந்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கேரளாவில் வரும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவின் போது மொத்தமுள்ள இருபது மக்களவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் கேரள மாநிலம் காசர்கோடு தொகுதியில் நேற்று மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை சோதிக்கும் மாதிரி வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதில் குறைந்தது நான்கு மின்னணு வாக்கு இயந்திரத்தில் பாஜகவுக்கு கூடுதல் வாக்குகள் விழுவதாக கம்யூனிஸ்ட் கூட்டணி கூட்டணி மற்றும் காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்களின் முகவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அந்த நான்கு மின்னணு வாக்கு இயந்திரத்தில் பாஜகவின் தாமரை சின்னத்தில் ஒரு முறை அழுத்தினால் இரண்டு ஓட்டுகள் விழுந்ததாக புகார் தெரிவித்துள்ளனர். அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் ஒப்புகை சீட்டு இயந்திரம் ஆகியவற்றை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு வாக்கு பாஜகவுக்கு கூடுதலாக விழுந்திருக்கின்றது. இது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் உள்ள மற்ற சின்னங்களை விட காங்கிரசின் கை சின்னம் சிறியதாக இருப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். ஏற்கனவே பாஜகவுக்கு கூடுதல் ஓட்டு விழும் விவகாரம் தொடர்பாக காசர்கோடு மக்களவை தொகுதியில் எல்டிஎஃப் வேட்பாளரும் சிபிஎஃப் தலைவருமான எம் வி பாலகிருஷ்ணன் தேர்தல் அதிகாரியான மாவட்ட ஆட்சியர் இன்பசேகரிடம் புகார் மனு அளித்துள்ளார். செய்திகளில் இனி உலகச் செய்திகள்.
கனடாவில் உலகின் மிகப்பெரிய தங்க கடத்தல் கடத்தல் குழுவில் ஒருவர் இலங்கை தமிழர் பிரசாத் பரமலிங்கம்.
கடந்த வருடம் பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் நானூறு கிலோகிராம் தங்கம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள ஒன்பது சந்தேக நபர்களில் ஏர் கனடாவின் முன்னாள் மற்றும் தற்போதைய ஊழியர் ஒருவரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடிய வரலாற்றில் மிகப்பெரிய தங்க திருட்டு தொடர்பாக ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் நான்கு பேர் குற்றச்சாட்டை எதிர்கொள்வதாகவும் திருட்டு நடந்து ஓராண்டு நிறைவையொட்டி புதன்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் போலீசார் உறுதிப்படுத்தினர். கைதானவர்களில் ஒருவர் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழர். சந்தேக நபர்கள் மீது மொத்தம் பத்தொன்பது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரை கைது செய்யப்படாத சந்தேக நபர்களில் மூவரை கைது செய்ய கனடா முழுவதும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கொள்ளைச் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அனைவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் புதன்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் உறுதிப்படுத்தியுள்ளனர். பீல் பிராந்திய காவல்துறை தலைவர் நிஷாந்த் துரையப்பா இந்த திருட்டு நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் குழுவால் கவனமாக திட்டமிடப்பட்டது என்றார். ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாலை ஐந்து தொன் டெலிவரி ட்ரக்கில் கிடங்கிக்கு வந்த சந்தேக நபரால் ஏர் கனடாவின் சரக்கு பகுதியில் ஆறாயிரத்தி அறுநூறு தங்க கட்டிகள் திருடப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தங்கம் சுமார் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் டாலர் பெறுமதியானது. ஏர் கனடா விமானத்தில் சூரிச்சில் இருந்து டொரண்டோவிற்கு அனுப்பப்பட்டு அன்று பிற்பகல் பியர்சன் விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கிய சிறிது நேரத்திலேயே ஏர் கனடா சரக்கு பகுதிக்குள் ஏற்றப்பட்டது.
ஏர் கனடா ஊழியர்களிடம் மோசடியான ஏர்வே பில் ஒன்றை முன்வைத்ததன் பின்னர் சந்தேக நபர் திருடப்பட்ட தங்கம் மற்றும் பணத்தாள்களை கைப்பற்றியதாக போலீசார் குற்றம் சாட்டுகின்றனர். கனடிய வரலாற்றில் இது மிகப்பெரிய தங்க திருட்டு. உலகம் முழுவதிலும் ஆறாவது பெரிய தங்க திருட்டு என்று போலீசார் தெரிவித்தனர். இந்த duplicate airway bill Air Canada கார்கோவில் உள்ள பிரிண்டில் இருந்து அச்சிடப்பட்டது. முதல் நாள் அனுப்பப்பட்ட கடல் உணவுகளை பெறுவதற்கான போலியான பில் தயாரித்து தங்கக்கட்டிகள் கடத்தப்பட்டன. ஒரு ஃபோக்லிஃப்ட் வந்து திருடப்பட்ட தங்கம் மற்றும் நாணயத்தை ட்ரக்கின் பின்புறத்தில் ஏற்றியதாக மாவிட் கூறினார். சந்தேக நபர் சுமார் இருபது மில்லியன் டாலர் பெறுமதியான தங்க கட்டிகளுடன் தப்பிச் சென்றுள்ளார். மாவிட்டின் கூற்றுப்படி திருடப்பட்ட தங்கம் உருக்கி விற்கப்பட்டு அதில் கிடைக்கும் வருமானம் துப்பாக்கி கடத்தல் நடவடிக்கைக்காக சட்டவிரோத துப்பாக்கிகளை வாங்க பயன்படுத்தப்பட்டதாக புலனாய்வாளர்கள் நம்புகின்றனர். கிங் மெக்லின் கைது செய்யப்பட்ட போது கைப்பற்றப்பட்ட அறுபத்தி ஐந்து துப்பாக்கிகள் கனடாவுக்கு சென்றதாக சட்ட அமலாக்க நிறுவனம் நம்புகின்றது என்றார். கிங் மெக்லின் தற்போது அமெரிக்காவில் காவலில் இருக்கும் நிலையில் தங்கம் திருட்டு தொடர்பாக பல குற்றச்சாட்டுகளில் அவர் தேடப்பட்டு வருகின்றார். இந்த தங்க திருட்டில் பங்கேற்ற சில நபர்களும் இந்த துப்பாக்கி கடத்தலின் அம்சங்களில் ஈடுபட்டுள்ளனர் என்று போலீசார் கூறினர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய டொரண்டோ நகைக்கடைக்காரரும் கைது செய்யப்பட்டிருந்தார். முப்பத்தி ஐந்து வயதுடைய பிரசாத் பரமலிங்கம் என்ற தமிழரே கைது செய்யப்பட்டிருந்தார். பிரசாத் பரமலிங்கமும் அமெரிக்க அதிகாரிகளால் தேடப்பட்டு வருகின்றார். அமெரிக்காவில் சிக்கிய துப்பாக்கிகளை வாங்க பயன்படுத்திய பணத்தை அவர் வழங்கியதாக பென்சில்வேனியாவில் உள்ள வழக்கறிஞர்கள் கூறுவதாக நீதிமன்ற ஆவணங்கள் காட்டுகின்றன.
ஐரோப்பியரான tamil பேராசிரியர் ஈவா வில்டன் வெளியிடவுள்ள tamil எக்ஸ் செவ்வியல் tamil மொழிக்கான பேரகராதி.
ஐரோப்பாவின் தற்போதைய ஒரே tamil பேராசிரியர் ஈவா வில்டன் தலைமையில் tamil எக்ஸ் என்னும் செவ்வியல் tamil மொழிக்கான பேரகராதி வெளியாக உள்ளது. இந்த திட்டம் சுமார் நூறு கோடி செலவில் ஈவா வில்டன் தலைமையில் அவர்களது மாணவர்கள் குழாமும் இணைந்து ஜெர்மனியின் ஹார்ம் பல்கலைக்கழகத்தில் உருவாக்கப்பட்டு வருகின்றது. இளம் தலைமுறையினரை tamil அறிஞர்களாக வளர்ப்பது இதன் முக்கிய நோக்கமாக உள்ளது. தமிழ்நாட்டில் சங்ககால இலக்கியங்களை கற்பிக்கக்கூடிய இடங்கள் அதிகமில்லை. அதன் காரணமாக இதுபோன்ற முயற்சிகள் tamil மொழியை ஆராய்ச்சி செய்பவர்களுக்கும் அதனை விரும்பி படிப்பவர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். இது குறித்து ஹார்ம் பல்கலைக்கழகத்தின் tamil பேராசிரியர் ஈவா வில்டன் கூறும் போது, இந்த திட்டத்தில் சங்க இலக்கியத்தின் மொழிபெயர்ப்பு மற்றும் முழுமையான சொல் அகராதி அடங்கும் என்பது போற்றுதலுக்குரியது. இதனால் தற்கால தலைமுறையினர் சங்க இலக்கியங்களையும் எளிமையான முறையில் கற்கும் வாய்ப்பு ஏற்படுவது திண்ணம் என்று தெரிவித்தார்.
ஐரோப்பாவின் தற்போதைய ஒரே tamil பேராசிரியான முனைவர் ஈவா வில்டன் இந்தியாவில் tamil சங்க இலக்கியங்கள் மீதான ஆர்வத்தினால் tamil அறிஞர் தி வே கோபால ஐயரிடம் பயிற்சி மாணவியாக சேர்ந்து பயிற்சி பெற்றார். செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிற்கான குடியரசுத் தலைவர் விருதான குரல் பீடம் விருதை பெற்றவர். புதுச்சேரியின் கீழை நாடுகளுக்கான பிரெஞ்சு ஆய்வு நிறுவனத்தின் tamil பிரிவின் தலைவராகவும் இருந்தவர். நற்றிணை, குறுந்தொகை, அகநானூற்றின் ஒன்று தொடக்கம் நூற்று இருபது பாடல்களான களிற்றியானை நிரை ஆகியவற்றின் செம்பதிப்புகளை தலா மூன்று தொகுதிகளாக ஈவா வில்டன் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.